அன்பான இந்து சொந்தங்களே, இந்து சகோதரர்களே, அத்தனை பேரும் சிந்திக்க வேண்டிய தருணம் இது. இந்துக்களை கொத்து கொத்தாக கொன்று குவித்து அவமானப்படுத்திய பங்களாதேஷுடைய காட்டுமிராண்டி இஸ்லாமியர்கள் பாரதத்தில் அனுமதிப்பது மிகப்பெரிய வெட்கக்கேடு. இந்துக்களுடைய, உலக இந்துக்களுடைய தாயகம் நம்முடைய பாரதம். இங்கே பங்களாதேஷுடைய கிரிக்கெட் வீரர்கள் தமிழகத்திலே சென்னையிலே சேப்பாக்க மைதானத்திலே விளையாடுகிறார்கள் என்று சொன்னால் இதைவிட வெட்கக்கேடான ஒரு செய்தி என்ன இருக்கிறது? அங்கே ரத்தம் இன்னும் வாடவில்லை. அவர்கள் கொன்று குவித்த பிணங்கள், கொன்று குவித்த இந்துக்களுடைய ஆன்மாக்கள் கேட்கிறது. அங்கே அவமானப்பட்ட இந்துக்கள் கேட்கிறார்கள். அங்கே சூறையாடப்பட்ட ஆலயங்களுடைய நிர்வாகிகள் கேட்கிறார்கள். பாரதம் இந்துக்களுடைய தாயகம். இங்கே பங்களாதேஷிலே இந்துக்களை படுகொலை செய்து அவமானப்படுத்தப்பட்ட அந்த சூழ்நிலையினுடைய கோர தாண்டவம் இன்னும் முடிவதற்கு முன்பே பங்களாதேஷ் முஸ்லிம்கள் பாரதத்தில் வந்து விளையாடுகிறார்கள். மத்திய சர்க்கார் அதை தடுத்திருக்க வேண்டாமா? மத்திய சர்க்கார் அந்த பங்களாதேஷ் இஸ்லாமியர்கள் பாரதத்திற்கு அனுமதித்திருக்கலாமா? தமிழகத்திலே விளையாட அனுமதிக்கலாமா? இந்துக்களுடைய மனம் வேதனைப்படுகிறது. இந்துக்கள் வெட்கப்பட வேண்டிய ஒரு தருணமாக இருக்கிறது. அனைத்து இந்துக்களும் தங்களுடைய கண்டனத்தை பதிவு செய்வோம். பங்களாதேஷ் விளையாட்டு வீரர்கள் பாரதத்திலிருந்து வெளியேற வேண்டும். இந்துக்களை அவமானப்படுத்திய, இந்துக்களை அசிங்கப்படுத்திய அந்த ஓநாய்களுடைய கூட்டம் பாரதத்தில் கால் வைப்பதற்கு அனுமதி இல்லை என்று அத்தனை இந்துக்களும் ஒரு சேர குரல் கொடுப்போம். உண்மையிலேயே பங்களாதேசில் இந்துக்கள் சிந்திய ரத்தம் வீண் போகக்கூடாது. ஒவ்வொரு துளி ரத்தத்திற்கும் பங்களாதேஷ் பயங்கரவாத இஸ்லாமியர்கள் பதில் சொல்லி ஆக வேண்டும் என்று கூக்குரலிடுவோம், கொந்தளிப்போம், அனைவரும் கண்டனத்தை பதிவு செய்வோம். பங்களாதேஷுடைய கிரிக்கெட் வீரர்கள் பாரதத்திலிருந்து வெளியேற வேண்டும் என்று குரல் கொடுப்போம். குரல் கொடுக்க வேண்டும் என்று இந்து மகாசபா தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்கிறது.